அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜூஸியான சிக்கன் ரெசிபி தாங்க செஞ்சிருக்கோம். நல்லா காரமாக இது நல்லா இருக்கும். இது வந்து இது வந்து ரொம்ப சீக்கிரம் சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இது வந்து செஞ்சிடலாம். இதுக்கு இதுக்கு ரெண்டு மூணு மூணு பொருள் போதும். அதை வச்சு இது வந்து செஞ்சிடலாம். இது வந்து இப்போ எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சிக்கன் வந்து ரெசிபி வந்து. இது வந்து எப்படி இதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து சொல்லிடுறேன். நான் வந்து ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் வந்து போன்லெஸ்ஸும் எடுத்துக்கலாம், இல்லை போனோடு சேர்த்து எடுத்துக்கலாம். நான் வந்து போனோடு சேர்த்து தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அரை கப்பு தயிர் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு அரை கப்பு பால் எடுத்திருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு. இப்போ இதில் சிக்கனை வந்து நல்லா கழுவி தண்ணி வந்து நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். அரை கப்பு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன்னா. அடுத்து வந்து பால் சேர்த்துக்கிறேன். பால் அரை கப் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். பால் வந்து எந்த பால் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பசும்பால் இல்லை பேக்கெட் பால் எதுனாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பேக்கெட் பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. அடுத்து வந்து பாதி லெமன் வந்து நான் வந்து புழிஞ்சுக்கிறேன். இது புழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மசாலா வந்து இதுக்கு ரொம்ப சேர்க்கக்கூடாது. அடுத்து வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து இது வந்து ஊற வச்சிடுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு இப்போ திரும்ப இதை வந்து இது பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இதில் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஊற வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா சிக்கன், அதை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு இதை பொரிச்சு எடுத்துக்கணும். தனித்தனியாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இந்த சிக்கன் வந்து எல்லாத்துக்குமே கீ ரைஸ் ஒயிட் ரைஸுக்கு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வேணால் ரொம்ப பிடிக்கும் இது வந்து.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இது எல்லாத்தையும் எடுத்துறேன். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகுதுன்னு வெந்து வெந்து வெந்திருக்கணும். இது வந்து இந்த கிரில் சிக்கன், இது சாரி இந்த தந்தூரி செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட் தான் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சிக்கன் வந்து சிக்கன் கறி வந்து சிக்கன் ரெசிபி வந்து. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அதே பேனில் நம்ம வந்து இது நல்லா ஒட்டிட்டு இருக்குது. இதை வந்து நல்லா சுத்தமாக எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இதில் எடுத்து செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அடியெல்லாம் பிடிக்கல, அதாவது நல்லா நல்லா ஃப்ரை ஆயிருக்கு சிக்கன் வந்து. அதனால இதில் செஞ்சால் நல்லா டேஸ்ட் வரும். அதனால நான் அதே பேனில் அது சுத்தம் பண்ணாமல் அப்படியேட்டு இந்த பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அடுத்து வந்து நம்ம அந்த மசாலா மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிக்கன் ஊற வச்சோமே அதை வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும். இந்த தயிர் பால் எல்லாமே சேர்ந்து. இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை, ரொம்ப நல்லா இருக்கும் இது வந்து. இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இதில் சிக்கனை வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் நான் சிக்கனை வந்து சேர்த்துக்கிறேன். இவ்வளோதாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியும் கூட. நம்ம ச நம்ம ச சீக்கிரம் ஒரு ரெசிபி செய்யணும் அப்படி சிக்கனில் செய்யணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். இது வந்து இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் திக்காகணும். அந்தினி நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிருங்க. பாருங்க, இந்த மாதிரி திக்காகிக்கிட்டே வருது. அதே மாதிரி இதில் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள் எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான் இதுக்கு வந்து மசாலா வந்து. இப்போ இதில் நான் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை வந்து தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா திக்காயிடுச்சு. இது வந்து ரொம்ப ட்ரையும் ஆயிடக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டோட ஒயிட் ரைஸு கீ ரைஸ்க்கு கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இப்போ கடைசியாக நான் மல்லித்தழை தூவி இறக்கிடுறேன் இதை வந்து.
அவ்வளோதாங்க. இதுக்கு பேர் நீங்களே வந்து வச்சுக்கோங்க. டிக்கா மசாலா வச்சுக்கலாம், இல்லை தந்தூரி மசாலா வச்சுக்கலாம், எதுனாலும் வச்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பரான சிக்கன் டிக்கா ரெசிபியில் வந்து ரெடி ஆயிடுச்சு. கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.